ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் கிங் ஆஃப் வாரோட சாப்டர் 41 to 42 தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. சரி, வடவரும் பேசுகிறோம்ல, சாப்டருக்குள்ளே போயிடலாம். சாப்டருடைய ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோவும், நீ ஏற்கனவே பாதி செத்து போன மாதிரி தான் இருக்கிற, நீ இந்த ஸ்டேஜ்லேயும் உன்னுடைய ஃபுல் பவரை யூஸ் பண்ணுறியா? அப்போ நான் நீனே உன்னோட சாவை தேடிக்கிற மாதிரி தான். இப்போ உன்னுடைய ஃபுல் பவரை நீ யூஸ் பண்ணும்போது உன்னோட பாடிக்கு கன்ஃபார்ம் ஏதாச்சும் ஆகும். நீ இப்படி அசால்ட்டாக செத்து போகிறத நான் விரும்பவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ காமேஹாமேஹா யூஸ் பண்ணுற மாதிரியே திரும்பவும் கையை வைப்பான். டேய், நீ இப்படி அசால்ட்டாக சாகவே கூடாது, உனக்கு நல்ல பெயின்ஃபுல்லான சாவை நான் தரேன்டா. அப்படியே அவனுடைய தண்டர் ஃபோர்ஸை பயன்படுத்துவான். அந்த ஃபோர்ஸும் அந்த கெல்ட்டு பையனுடைய பவரில் போயிட்டு பட்டு ஹீரோ அதை கண்ட்ரோல் பண்ணுவான். அந்த சக்கரத்தையும் ஹீரோ பவர் மூலியமாக அதை பிரேக் பண்ணிடுவான். இப்போ அந்த சக்கரத்து மூலியமாக தான் எல்லா பவரையும் அவன் கண்ட்ரோல் பண்ணிக்கிறான். இப்போ ஹீரோ அந்த சக்கரத்தை பிரேக் பண்ணனால எல்லா பவரும் அமர்ந்து போயிடும். அமர்ந்து போயிரும் சொல்கிறதோட ஹீரோவோட பவர் ரொம்பவே அதிகமாக இருந்தனால அதை வந்து திண்டுட்டு போயிருச்சுன்னு சொல்லலாம். பின்னாடி உள்ளவங்க எல்லா பேரும் ஹீரோவோட பவர்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதில் தப்பிக்க முடியாத பாதி பேர் அந்த பவர்லேயே அடித்து பறப்பாங்க. அப்படியே இந்த சைடு கிழட்டு பையனும் அவன் கஷ்டப்பட்டு உருவாக்கி வச்சிருந்த அவனோட ஃபைனல் அட்டாக்கும் இப்படி மறைஞ்சு போச்சுன்னு தெரிஞ்ச உடனே, இது எப்படி நடந்துச்சு? நான் கஷ்டப்பட்டு உருவாக்கி வச்சிருந்த என்னோட ஃபைனல் அட்டாக் அதை எப்படி இவன் அசால்ட்டா ஒன்றுமே இல்லாமல் ஆக்குனா? இது என்னால் நம்பவே முடியலை. இதுக்கு காரணமான அந்த பாஸ்டர், டேய் யாருடா நீ, ஏன்டா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? நானா evil spirit heavenly general Don Sayu, இதானோட பேர். இப்போ நீ தெரிஞ்சுக்கிட்டியா? இதை கேட்டுக்கிட்டு இருந்த கிழட்டு பையனும், கடந்த 20 வருஷமா இந்த ஒரு நிலையை அடையிறதுக்கு நான் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கேன். நான் ஒவ்வொரு தடவையும் இதை பற்றி ஐடியா பண்ணும் போதும் யோசிக்கும் போதோ 1000 தடவை நான் அதை யோசித்து பார்ப்பேன். அந்த யோசித்ததையே 100 தடவை சரி பண்ணி பார்ப்பேன். ஆனால் நான் இப்படி நான் பண்ணியும் கடைசியில் ஏன் என்னோட சூழ்நிலை இப்படி மாறுச்சு? கடைசியில் நான் முடிக்கிற ஸ்டேஜை யாருனே தெரியாத ஒரு சின்ன பையனோட லட்சியத்தை அழிச்சிட்டேடா. இப்படிதான் அவன் சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோவும் அவன் முன்னாடி காலடி எடுத்து வச்சு முன்னாடி வருவான். இவனும் அவன் செவந்து போன கண்ணை வச்சு பார்த்துட்டு, நீ பக்கத்தில் மட்டும் வராத, நீ வராத. இவனும் இப்படின்னா கத்திக்கிட்டு பின்னாடி போயிட்டு விழுந்துருவான். ஹீரோவும் இவனுக்கு முன்னாடி வந்து ஒரு பேய் மாதிரி நின்றுக்கிட்டு இருப்பான். ப்ளீஸ் என்னை யாராச்சும் காப்பாத்துங்க, ப்ளீஸ் நீ என்னை எதுவும் பண்ணாத, நான் இன்னும் வாழணும்னு ஆசைப்படுறேன். இவனும் இப்படி நான் கெஞ்சிக்கிட்டு இருக்க ஹீரோ அவனை ஒரு மாதிரி முறைச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். இதை பார்த்தாலே தெரியும் அவன் ஒரு கொல்ற முடிவில் தான் இருக்கான். இவனும் இதை நான் பார்த்துட்டு எனக்கு யாராச்சும் உதவி பண்ணுங்க ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு கத்திக்கிட்டு இருக்க யாரும் உதவி பண்ற மாதிரி தெரியல. இவனும் ஹீரோட்ட கெஞ்சிக்கிட்டு இருப்பான், என்னை மட்டும் கொன்றாத ப்ளீஸ், நான் இன்னும் வாழணும்னு ஆசைப்படுறேன், என்னை யாராச்சும் காப்பாத்துங்களே அப்படின்னு சொல்லி இவனும் கத்த இவனோட மூத்த மகனும் சியோங்கும் அந்த இடத்துக்கு இவனை காப்பாத்துறதுக்காக வந்துடுவான். இவன்ட்டையும் ஒரு சின்ன ரிங் இருக்கு போல, அது பார்க்கறதுக்கு ஒயிட் கலர்ல இருக்கு. கிழட்டு பையன் வச்சிருந்ததுல பவர் இதுல குறைவாத்தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவனும் அப்பாவை எதுவும் பண்ணிடாதுன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பான். இந்த சைடு கிழட்டு பையனும், ஏய் நீ பக்கத்துலேயே வராத, நீ என் பக்கத்துல நெருங்காத, நான் இன்னும் வாழணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு சாகவே விருப்பம் இல்லை, இப்படி இவனும் ஓவரா கெஞ்சிக்கிட்டு இருக்க இதெல்லாம் பார்த்துக்கிட்ட பெரிய பையன் இது நான் இப்படி நடக்கவே கூடாது, டேய் நீ அங்கேயே நில்லுடான்னு சொல்லிட்டு ஹீரோவை பார்த்து கத்திக்கிட்டு இருப்பான். கடந்த 20 வருஷமா எங்க அப்பா பண்ணி வச்சிருந்த ஐடியா எல்லாத்தையும் ஒரே செகண்ட்ல உடச்சவன் இவன் தான், இதை என்னால் ஏற்றுக்கவே முடியலை. அப்போ போல ரென்னும் பேய் மாதிரி பின்னாடி வந்துட்டு ஒரு அட்டாக் பண்ணுவான். இந்த ஒரு அட்டாக்கும் அவனோட மூஞ்சியை கிழிச்சுக்கிட்டு போயிடும். அவனும் வாங்கின அடிக்கு பின்னாடி 10 மீட்டர் தள்ளி போயிட்டு உழுக மூஞ்சில இப்போ ரத்த காயத்தோட அவனும் வலியில கத்திக்கிட்டு இருப்பான். ரின்னும் அட்டாக் பண்ணிட்டு அவன் சொன்னதே இவன்ட்டே சொல்லுவான். என்னது மோயம் ஃபேமிலியோட பெரிய ஆளுங்கள்ல நீ ஒரு ஆள் நான் கேள்விப்பட்டேன், அது மாதிரி எனக்கு தெரியவே இல்லையே, இதுதான் உன்னுடைய திறமையா, ஏ பாஸ்டர் சியோல் மூரின்னு சொல்லிட்டு இவனும் அவனோட ரிங்கை வச்சு அட்டாக் பண்ணுவான். அவனும் அந்த ரிங்கை தடுத்துருவான். அப்படி தடுக்கிற அந்த சமயத்தை இவனும் பயன்படுத்திட்டு வவுத்துலேயே ஒரு குத்து குத்திடுவான். இப்போதைக்கு நீ அடக்கிட்டு கொஞ்ச நேரம் இரு, எனக்கு ஒரு வேலை இருக்கு. அவனும் வவுத்துல அடி வாங்கினனால வாயில ரத்தத்தை கக்கிட்டு கொஞ்ச தூரம் தள்ளி போயிட்டு விழுகுவான். இப்ப இவனை டிஸ்டர்ப் பண்ண யாருமே இல்லை. இதான் இவனுக்கு கிடைச்ச சான்ஸ்ன்னு சொல்லிட்டு இவன் ரிங்கை பயன்படுத்திட்டு ஹீரோவுக்கு அனுப்பிச்சிடுவான். அந்த ஒரு ரிங்கும் ஃபாஸ்டா ஹீரோவை தாக்கிறதுக்காக போகும். ஹீரோவும் அதை ஒரு ஓரக்கண்ணால பார்த்துட்டு அதை தட்டி விட்டுருவான். தட்டி விட்டுட்டு என்னடா இப்படிப்பட்ட சப்பா அட்டாக்னா ஏன் மேல பயன்படுத்துறேன்னு சொல்லும் போது அப்ப இந்த சான்ஸை பயன்படுத்திட்டு அவனும் அவனோட அப்பனை தூக்கிட்டு தப்பிக்க பார்ப்பான். டேய் நீ யாரா பாஸ்டர், நீ ஏன்டா எங்களுடைய ஐடியாக்குள்ள வந்துட்டு இப்படி குழப்பத்தை பண்ணிக்கிட்டு இருக்க? ஆனா நீ மறக்கவே கூடாதுடா, உன்னை நான் திரும்பியும் வந்து ரிவெஞ்ச் எடுப்பேன்டா அப்படின்னு ஹீரோவை பார்த்து சொல்லிட்டு அங்கிருந்து தப்பிச்சு போயிடுவான். ஹீரோவும் இதை நான் பார்த்துட்டு, யார் இந்த முட்டா பையன், இவன் என்கிட்ட இருந்து தப்பிச்சு போனான்னு பார்க்குறானா, நான் உன்னை போக விட்டுருவேனாடா, இன்னைக்கு நீ என்னோட கையால தான்டா சாக போற. அவனும் அவனோட பவரை யூஸ் பண்ணலான்னு போகும்போது சியோங்கும் பின்னாடி திரும்பி பார்த்துருவான் இவன் பவரை யூஸ் பண்ண போறான்னு. அப்போ போல இவனும் அவனோட ரிங்கை வச்சு ஹீரோவுக்கு நேராக அவனோட ஆயுதத்தை ஸ்ட்ரெயிட்டாக அட்டாக் பண்ண அனுப்பிச்சுடுவான். ஹீரோவும் இதை நான் பார்த்துட்டு, என்னடா இது ஒரு பயனற்றதுடா. சியோங்கும் அவனுடைய பவரை திசை திருப்பி விடுவான். ஆஹா ஏமாந்தையா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அவனோட பவரை பயன்படுத்த ஹீரோவுக்கு முன்னாடி ஸ்ட்ரெயிட்டாக போயிருந்த அந்த ஒரு சக்கரமும் ஹீரோவை சுற்றி பின்னாடி உள்ள ஒரு இடத்த போயிட்டு அட்டாக் பண்ணும். இவனும் இதை பார்த்துட்டு என்னடா திசையை திருப்பி விடுறான், இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த ஒரு அட்டாக்கும் ஹீரோவுக்கு பின்னாடி உள்ள ஒரு பெரிய கல்லை துண்டாக வெட்டிரும். அந்த ஒரு கல்லும் ஹீரோவுக்கு மேலே உழுவுறதுக்காக வரும். ஹீரோவும் அதை பார்த்துட்டு இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த ஒரு கல்லும் ஹீரோவுக்கு மேலே விழுந்துரும். இது விழுந்ததுக்குன்னா ஹீரோ சாக மாட்டான்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி எந்த சைடு பிச்சைக்காரனும் அந்த மோயம் ஃபேமிலியை சேர்ந்த ரெண்டு ஹீரோஸ் கூட ஃபைட் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பான். அதை தான் காட்டுறாங்க. அதில் மோயம் கோங்கும் பிச்சைக்காரனை அட்டாக் பண்ண வர பிச்சைக்காரனும் அவனோட சாட்டையை எடுத்துட்டு ஒரு அட்டாக் பண்ணி அவனுடைய அட்டாக்கை டிஃப்ளெக்ட் பண்ணிடுவான். இப்படி இந்த அட்டாக்கை டிஃப்ளெக்ட் பண்ணால கொஞ்சம் கேப் கிடைக்கும் போது இந்த ஒரு டயத்தை பயன்படுத்திக்கிட்டு மோயோங் ஜியும் அட்டாக் பண்ண வருவான். பிச்சைக்காரனும் அந்த ஒரு அட்டாக்கை பார்த்து அதையும் டாச் பண்ணிடுவான். இப்படி ரெண்டு பேர்த்து கூடயும் பிச்சைக்காரன் பயங்கரமாக ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்க அப்போ போல தரையில கை வச்சு ஒரு கிக்கு விடுவான் ரெண்டு பேர்த்துக்கும். இந்த ஒரு அட்டாக்ல ரெண்டு பேரும் ஒரு ஒரு சைடு பறந்து போய்கிட்டு இருக்க பிச்சைக்காரனும் மோயும் குவாங்கையும் அவனுடைய சாட்டையை வச்சு பிடிச்சிருவான். அப்படி கெட்டு போட்டதும் இல்லாமல் அதை அப்படியே இழுத்து மோயோங் ஜி மேலே அடிச்சிருவான். இப்படி இவன் ரெண்டு பேர்த்தையும் அடிச்சு பறக்க விட்டுக்கிட்டு இருக்க அவங்களும் அடி வாங்கிட்டு எந்திரிச்சிருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த பிச்சைக்காரனை ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க, இதுதான் உங்களுடைய திறமையா? நீங்கள் இப்படின்னா பவர்ஸை வச்சுக்கிட்டு எப்படி சாதாரண மக்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம் இப்படின்னா இவன் கேட்டுக்கிட்டு இருக்க அப்போ போல என்னமோ உடஞ்சி விழுகிற சவுண்டு இவனுக்கு கேட்கும். இவனுக்கு பின்னாடி திரும்பி பார்ப்பான். பார்த்தா ஹீரோவுக்கு பின்னாடி இருந்த அந்த ஒரு கல்லு தான் உடஞ்சு விழுகிறத இவன் பார்ப்பான். இதெல்லாம் பார்த்துக்கிற இந்த கைதிகளும் இந்த இடத்துல என்னதான் நடக்குது, நம்ம சேஃபாக தான் இருப்போமா அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டு இருக்க பிச்சைக்காரனும் அந்த இடத்துல தானே அந்த சின்ன பையன் ஃபைட் பண்ணிக்கிருந்தான், இப்போ அவனுக்கு என்னதான் நடந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்போ போல மோயுங் சியோங்கும் அந்த இடத்துல அவனோட அப்பனை தூக்கிட்டு தப்பிச்சு போயிட்டு இருப்பான். இந்த டூ ஹீரோஸை பார்த்துட்டு, ஏ தம்பி தங்கச்சிங்களே ரெண்டு பேரும் இப்போ பின்வாங்குங்க, இந்த இடத்துலயே ஒரு பெரிய அழிவு நடக்க போகுது அப்படின்னு இவங்க ரெண்டு பிரதர்ஸையும் அலாட் பண்ணுறதோட இந்த சாப்டர் முடிவடைகிறது. சரி, அடுத்த சாப்டரை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. சரி, அது மட்டும் இல்லாமல் நான் எக்ஸ்பிளைன் பண்ணது எப்படி இருந்துச்சோ அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு, சரி இந்த ஒரு வீடியோவை இப்போயே முடிச்சுக்கணும். Bye guys.